சுடர்விடும் அன்பே வருக, சுவை தரும் கனியே வருக. படரொளி விளக்கே பவித்திர அழகே வருக வருக வருக. கற்பனை கடந்த ஜோதியே வருக, கருணையே உருவா விளக்கே வருக. கற்பனை கடந்த ஜோதியே வருக, கருணையே உருவா விளக்கே வருக. அற்புத கோல ஆதியே வருக, அருமறை வேத ஆண்டவ வருக. வருக வருக வருக, சுடர்விடும் அன்பே வருக, சுவை தரும் கனியே வருக. படரொளி விளக்கே பவித்திர அழகே வருக வருக வருக. ஒளி இல்லையானால் மலர் விரிவில்லை, ஒளி இல்லையானால் உடல் வாழ்வு இல்லை. ஒளி இல்லையானால் மலர் விரிவில்லை, ஒளி இல்லையானால் உடல் வாழ்வு இல்லை. நீ இல்லையானால் மனமகிழ்வில்லை, நீ இல்லையானால் உயிர் வாழ்வு இல்லை. வருக வருக வருக, சுடர்விடும் அன்பே வருக, சுவை தரும் கனியே வருக. படரொளி விளக்கே பவித்திர அழகே வருக வருக வருக.
பூமண்டலத்தில் தேவருடைய மற்றற்ற மகிமைக்கு வேண்டிய ஆராதனையும் வணக்கமும் உமது அத்தியந்த பற்றலுக்கு அன்புக்கு தக்க பிரதி அன்பும் செலுத்தப்படாத எவ்விடத்திலுள்ள தேவாலயங்களிலும் அடியேனிருந்து தேவரீரை ஆராதிக்க ஆசைப்படுகிறோம். ஆனால் இத்தனை ஸ்தலங்களில் இருக்க என்னாலே கூடாமையால் அவசங்கைப்பட்ட அந்த தேவாலயங்களின் நினைவின் வழியாக பிரவேசித்து யூதர் பதிதர் பொல்லாத கிறிஸ்தவர்களால் எப்போதாயிலும் தேவரீருக்கு செய்யப்பட்ட நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக உம்முடைய நேச பரிசுத்த மாதாவின் அன்பையும் ஆராதனையையும் உமது பலிபீடத்தின் மேல் காணிக்கையாக ஒப்புக்கொடுக்கிறோம் சுவாமி.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திர நமஸ்காரமும் உண்டாக கடவது.
இயேசுநாதருடைய திரு இருதயத்திற்கு தங்கள் குடும்பங்களை ஒப்பு கொடுக்கும் ஜெபம். இயேசுவின் திரு இருதயமே, கிறிஸ்தவ குடும்பங்களுக்கு தேவரீர் செய்து வரும் சகல உபகாரங்களையும் சொல்ல முடியாத உமது நன்மைத்தனத்தை நினைத்து நன்றியறிந்த பட்சத்தோடு உம்முடைய திருப்பாதத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கின்றோம். நேசமுள்ள இயேசுவே, எங்கள் குடும்பங்களில் உள்ள சகலரையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இப்போதும் எப்போதும் உமது திரு இருதய நிழலில் எங்களை இளைப்பாற செய்தருளும். தவறி எங்களில் யாராவது உமது திரு இருதயத்தை நோக செய்திருந்தால் அவர்கள் குற்றத்திற்கு நாங்களே நிந்தை பரிகாரம் செய்கிறோம். உமது திரு இருதயத்தை பார்த்து எங்கள் பரிகாரத்தை ஏற்றுக்கொண்டு அவருக்கு கிருபை செய்தருளும். இதுவுமின்றி உலகத்தில் இருக்கும் சகல குடும்பங்களுக்காகவும் மன்றாடுகிறோம். பலவீனர்களுக்கு பலமும், விருத்தாவியர்களுக்கு ஊன்றுகோலும், விதவைகளுக்கு ஆதரவும், அனாதை பிள்ளைகளுக்கு தஞ்சமாயிருக்க தயவுபுரியும். ஒவ்வொரு வீட்டிலும் நோயாளிகள் அவசப்படுவர்கள் தலைமாட்டில் தேவரீர் நீர்தாமே விழித்து காப்பீராக.
இயேசுவின் இரக்கமுள்ள திரு இருதயமே, சிறு பிள்ளைகளை நீர் எவ்வளவு பற்றத்தோடு நேசித்தீரே. இந்த பங்கில் உள்ள அனைத்து பிள்ளைகளையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களை ஆசீர்வதியும். அவருடைய இருதயத்தில் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் வளரச் செய்யும். ஜீவிய காலத்தில் அவர்களுக்கு அடைக்கலமாகவும் மரண சமயத்தில் அவர்களுக்கு ஆறுதலாயிருக்கும்படி உம்மை மன்றாடுகிறோம். திவ்ய இயேசுவே, முறை முறையாய் உமது திரு இருதய சிநேகத்தில் ஜீவித்து மரித்து நித்திய காலமும் எங்கள் குடும்பம் முழுவதும் உம்மோடு இளைப்பாற கிருபை செய்தருளும். ஆமென்.
எங்கள் மத்தியிலே அன்போடும் பாசத்தோடும் பிரசன்னமாக இருக்கக்கூடிய அன்பின் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம் ஆண்டவரே. யோவான் ஆறு ஐம்பத்தி ஒன்று, இதோ நானே வானிலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவு. இயேசுவே, எங்களுக்காக மேலிருந்து இறங்கி எமது தரைமட்டம் இந்த மண்ணுலகிலே, இந்த பாவம் நிறைந்த மண்ணுலகிலே பாவிகளாகி எங்கள் மத்தியிலே பிரசன்னமாக இருக்கக்கூடிய அன்பின் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். இதுதான் உமது மேலான தாழ்ச்சி, மேலான பேரன்பு ஆண்டவரே. இயேசுவே, உமது மேலான அன்பிற்காக நன்றி செலுத்துகிறோம். திருப்பாடல் நூற்றி ஆறு ஒன்று, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்கள் மீது ஒரு பேரன்பு, மாறாத அன்பால் எங்களுக்காக இந்த நேரத்திலே இறங்கி வந்திருக்கிறீர். எங்களுடைய தேவைகளை நிறைவு செய்ய வந்திருக்கிறீர். எங்களுடைய கண்ணீரெல்லாம் துடைக்க வந்திருக்கிறீர். ஆண்டவரே, இன்னும் எங்கள் குடும்பத்திலே நீர் செய்த ஏராளமான நன்மைகள் இவையெல்லாம் நீர் எங்கே எங்கள் மீது கொண்டுள்ள ஒரு மேலான அன்பு ஆண்டவரே. ஏசாயா நாற்பத்தி மூன்று நான்கு, என் பார்வையில் நீ விலையேறப்பெற்றவன், மதிப்பு மிக்கவன், நான் உன்மீது அன்பு கூறுகிறேன். இயேசு உமது மாறாத அன்பினால் எங்களை முக்கியமானவர்களாக, விலையேற பெற்றவர்களாக பாவிக்கிறவரே, நாங்கள் இந்த சமூகத்திலே ஒதுக்கப்பட்டவர்கள், இந்த சமூகத்திலே கண்டுகொள்ளப்படாமல் இருந்தவர்கள், ஏழ்மை நிலையிலே வாழ்ந்தவர்கள். ஆனாலும் கூட உமது பார்வையிலே நீர் எங்களை கண்டுகொண்டு உமது பார்வையிலே நீங்களை உயர்த்தி இருக்கிறீரே ஆண்டவரே, நன்றி. உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம் ஆண்டவரே.
ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினைந்து பதினாறு, தாய் உன்னை மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறவேன். எங்களை மாறாமல் அன்பு செய்கிறவரே, இதோ நான் உன்னை என் உள்ளங்கையிலே பொறித்து வைத்துள்ளேன். ஜீசஸ், நன்றி ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவரையும் உமது உள்ளங்கையிலே பொறித்து வைத்திருக்கக்கூடியவரே, எங்களை அரவணைக்கிறவரே, எங்களை அன்பால் நேசிக்கின்றவரே, நாங்கள் தவறு செய்தாலும் பாவம் செய்தாலும் எத்தனையோ முறை உம்மை விட்டு விலகி சென்றாலும் ஆண்டவரே நீர் எம்மை தேடி வருகிறீர், எம்மை அன்பு செய்கிறீரே. நாங்கள் உம்மை விட்டு விலகி சென்றிருக்கிறோம். எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய பலவீனங்கள், பிறருக்கு எதிராக செய்த பாவங்கள், பிறரை பற்றி புரணி பேசிய தருணங்கள், பிறருடைய பெயரை கெடுத்த தருணங்கள், எங்களுடைய வாயிலே நல்ல வார்த்தைகளுக்கு பதிலாக தீய வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள், பிறரை தரக்குறைவாக பேசிய வார்த்தைகள், பிறரை தவறாக எடை போட்ட தருணங்கள், எங்களுடைய சிந்தனையால் பிறரை வெறுத்து ஒதுக்கி இருக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் இந்த நேரத்தில் மன்னிப்பு கேட்கிறோம். பிறர் மீது சினம் கொண்டிருக்கிறோம், சீற்றம் கொண்டிருக்கிறோம், வர்மத்தால் பழிவாங்கும் நோக்கத்தோடு பொறாமை தீயால் பற்றி எறிந்திருக்கிறோம். ஆண்டவரே இயேசுவே, நீர் எவ்வளவோ எங்களை அன்பு செய்கிறீர். ஆனால் நாங்கள் எங்களோடு வாழ்கின்ற சகோதர சகோதரிகளை அன்பு செய்ய மறுத்திருக்கிறோம், மறந்திருக்கிறோம். ஆண்டவரே, அதற்காக இந்த நேரத்திலே உமது சன்னிதானத்திலே மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம். எங்கள் உடன் பிறந்தவர்களை கூட நாங்கள் பொறாமை கண்ணால் நோக்கி இருக்கிறோம். எங்கள் உடன் பிறந்தவர்களை கூட அன்பு செய்ய தவறி இருக்கிறோம், கோபப்பட்டிருக்கிறோம். எங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை வெறுத்து ஒதுக்கி இருக்கிறோம், சினம் கொண்டிருக்கிறோம், தவறான வார்த்தைகளால் திட்டி இருக்கிறோம், அவர்களோடு பல ஆண்டுகளாக பேசாமல் இருந்திருக்கிறோம். ஒரு சிறிய பிரச்சனைகளுக்காக, சிறிய சிற்றின்ப ஆசைகளுக்காக ஆண்டவரே, எங்களோடு உடன் பிறந்த ஒரே தாயினுடைய வயிற்றிலே பிறந்த பிள்ளைகள் வளர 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 பெரியவர்கள் ஆக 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 எங்கள் உடன் பிறந்தவர்களுக்கிடையே இடைவெளி, உறவிலே விரிசல். ஆண்டவரே, காரணம் என்ன? சொத்து பிரச்சனை, நில பிரச்சனை, இட பிரச்சனை, பண ஆசை, சிற்றின்ப ஆசைகள், பேராசை, விட்டு கொடுக்க முடியாத தன்மை, இவைகளால் ஒரே தாயினுடைய வயிற்றிலே பிறந்த பிள்ளைகள் இந்த அவல நிலையினால் இன்று நாங்கள் பிரிந்து கிடக்கிறோம், பிரிந்து கிடக்கிறோம். ஆண்டவரே, வழக்குகளை தொடுக்கிறோம். உற்றார் உறவினர்கள் கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு எதிராக காவல் நிலையத்திலே வழக்கு தொடர்கிறோம். எங்களுடைய பேராசைக்காக, சொத்து பிரச்சனைக்காக, இட பிரச்சனைக்காக. இயேசுவே, இந்த நேரத்தில் நாங்கள் இந்த குற்றத்திற்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம் ஆண்டவரே. எங்களை மன்னியும், எங்களை ஏற்றுக்கொள்ளும். நீர் எவ்வளவோ எங்களை அன்பு செய்தனால நாங்கள் எங்களுடைய உடன் பிறந்தவர்களை நேசிக்க அன்பு செய்ய தவறி இருக்கிறோம் ஆண்டவரே. மனம் வருந்துகிறோம். இனிமேல் எங்களுடைய உடன் பிறந்தவர்களை அன்பு செய்ய கற்றுத்தாரும். நிச்சயம் நாங்கள் அன்பு செய்வோம், அவர்களை ஏற்றுக்கொள்வோம், அவர்களை புரிந்து கொள்வோம். அவருடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு எங்கள் உற்றார் உறவினர்கள், எங்களுடைய நண்பர்கள், எங்களுடைய உடன் பிறந்தவர்களை ஏற்று அன்பு செய்ய எங்களுக்கு ஆற்றலை தாரும் ஆண்டவரே. இயேசுவே தகப்பன், இந்த நேரத்தில் எங்களோடு பேசியதற்காக நன்றி. உமது மாறாத அன்பிற்காக நன்றி. என் அன்பிலே நிலைத்திருங்கள் என்று கூறியவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள், பகைவரிடமும் அன்பு செலுத்துங்கள் என்று கூறிய அன்பான ஆண்டவரே, பகைவர்களை கூட மன்னிக்கிறோம், ஆனால் எங்களுடைய உடன் பிறந்தவர்களை மன்னித்து அன்பு செய்ய தவறி இருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய விட்டு கொடுக்காத தன்மை, எங்களுடைய கௌரவம், எங்களுடைய கௌரவம், உயர்வு மனப்பான்மை, விட்டு கொடுக்காத தன்மை, இயேசுவே இந்த நேரத்தில் மன்னிப்பு கேட்கிறோம். நீர் எங்களுக்கு விட்டு சென்ற அந்த அன்பை, அந்த பேரன்பை எங்கள் உடன் பிறந்தவர்களிடம் செலுத்த எங்களுக்கு ஆற்றலையும் வல்லமையும் தாரும் ஆண்டவரே. ஆமென்.
மாண்புயரிவ் அருளாலும் மனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதன் இவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவருக்கே ஆண்டவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருள் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகிறோம். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.